green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் 4.5 ஏக்கர் புஞ்சை நிலம் தென்னந்தோப்பு விற்பனைக்கு உள்ளது. இரண்டு கிணறு சர்வீஸோட. கிணறை பாருங்கள், நல்லா தண்ணி வளமான கிணறு. இரண்டு கிணறு இருக்குது சார். வில்லேஜ் அருகிலே இருக்குது. எல்லாம் தென்னை மரம் தான் வச்சுருக்காங்க சார். நல்ல தார் சாலை வசதியோடு இருக்குது. வீடுகளுக்கு மத்தியில் பாருங்க சார். தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு 400 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வரும் சார். ஆப்போசிட்டில் கரும்பு போட்டிருக்காங்க பாருங்கள். ஆனால் வீடியோக்கெல்லாம் வீடுலாம் தெரியுது பாருங்கள். நம்ம இடத்துக்கு முன்னாடி வீடு இருக்குது, நம்ம இடத்த தாண்டியும் வீடுங்க இருக்குது. இது தார் ரோடு ஃப்ரண்டேஜுங்க. அந்த ப்ளூ கலர் வீட்டிலேருந்து நம்ம நிற்கிற வரைக்கும் ஃப்ரண்டேஜ் இருக்குது. இது வரைக்கும் எல்லாமே தென்னங்கன்று இப்போ தான் வச்சது சார். தென்னை மரம் இன்னும் ஈல்டுலாம் காய்க்கலை. தேவைப்படுறவங்க எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.